என்னங்க?
அயல்நாடு சென்று பட்டப்படிப்பு முடித்து வந்தால் உனக்காக நாட்டியம் ஏற்பாடு செய்த நாட்டியம்.
சிறப்பான நாட்டு நாட்டத்தில் குறை என்பதை காண முடியாத மிக்க மகிழ்ச்சி அடைந்தேன் அண்ணா.
அப்படியா? சந்தோஷமாக இருக்கிறதப்பா.
ஆனாலும் தம்பி, அயல்நாடு சென்று பட்டப்படிப்பு முடித்து எப்பொழுது தாயகம் திரும்பாயில் உனக்காக நானும் உன் அண்ணியும் காத்துக் கொண்டிருக்கிறோம்.
ஏன் எதற்காக அண்ணா?
உனக்கேற்ற ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் செய்து முடிக்க வேண்டும் என்ற ஆசை. ஆகையால் உனக்காக பெண் பார்க்க வேண்டும்.
வாங்க போமா, வாங்க.
புறப்படும் போவாங்க.
மன்னர் பெருமானி, நில்லுங்கள் நில்லுங்கள். உன்னுடைய தம்பிக்கு பெண்ணை தேடி போக வேண்டிய அவசியமே கிடையாது. ஏற்கனவே நானே பார்த்திருக்கிறேன் இளவரசருக்கு பெண்ணை.
நீங்கள் பார்த்து விட்டீர்களா?
ஆமா, நமது நாட்டினை குறிப்பாக என்னுடைய தங்கை பாரதி இருக்கிறார்.
யார் அந்த பெண்?
தளபதியாரே, என்ன ஒரு ஆணவம், என்ன ஒரு அகம்பாவம்! நீங்க யார்? வா என்றால் வரக்கூடியவன், போய் என்றால் போகக்கூடியவன், கால் செருப்புக்கு சமமான நீங்க உன்னுடைய தங்கை எங்க அரண்மனைக்கு மருமகள வர வேண்டுமா? இதே வார்த்தை வேறு யாராவது உரைத்திருந்தா நாவை துண்டித்திருப்பேன். என்ன வார்த்தை இது?
குலவதி, மாபெரும் சபையிலே அனைவரும் அமர்ந்திருக்கின்ற சபையிலே ஒரு பெண்மகளாக பிரதமரை கூட பேசுவது முறையாக அவர் சொன்னால் பெண்ணாக பிரதமர் எதை பேச வேண்டும் அதை பேச வேண்டும்.
என்னங்க அவர் என்ன பேசுகிறார்?
பாடு தளபதியாரே, ஏதோ என்னுடைய மனைவி ஆவேசத்தை பேசிவிட்டால் என்ன மனை அதற்காக மன்னிப்பு.
மன்னர் பெருமானி, நீங்கள் மன்னிப்பு கேட்கின்ற அளவிற்கு மகாராணி அவர்கள் தவறாக பேசவே இல்லை. உன்னுடைய தம்பியார் தாயில்லாத பிள்ளை, தாயில்லாத பிள்ளையை வளர்க்க வேண்டும் என்பதற்காக தானே தாரமாக மகாராணியை வளர்த்து அரண்மனை கலைத்து வந்தீர்கள். வளர்த்த பிள்ளைக்கு எப்படி திருமணம் செய்ய வேண்டும், எந்த பெண்ணை பார்க்க வேண்டும் என்று ஆயிரம் கனவுகள் அவருடைய மனதிலே இருந்திருக்கும்.
அப்படியா
அந்த கனவுகளை என்னுடைய தங்கை பாரதி இருக்கிறாள் என்று ஒரு வார்த்தை சொல்லி அவருடைய கனவுகளை கலைத்து விட்டீர். அதற்காக தான் மகாராணி அவர்கள் சற்று உணர்ச்சவசப்பட்டு பேசிவிட்டார்கள்.
தளபதியாரே, கோபம் எது கிடையாது.
இந்த தவறொன்றும் இல்லையே. நான் அப்பொழுதே மறந்து விட்டேன்.
ஈனமான இருந்தா தானே.
தம்பி
அண்ணா, நாட்டில் வளங்களை பற்றி அறிய வேண்டுமானால் நான் இப்பொழுது நாட்டின் நகர்வலம் செல்ல போகிறேன் அண்ணா.
அப்படியா?
ஆமா, ஆகட்டும்.
சென்று வாப்பா. ஜாக்கிரதை. தளபதியாரே,
நீங்கள் பெண்ணை பார்த்து வாருங்கள், திருமண ஏற்பாடுகள் நான் செய்து முடிக்கிறேன்.
நீங்கள் நீ செய்து முடிக்கிறாய்.
போயிட்டு வா, போயிட்டு வா, போயிட்டு வா.
ஏய் ஐயா ஏ அப்பா பாத்து வாரீங்க சும்மா சும்மா ஜாலி வரீங்க மறுபடி மறுபடியும். ஏய் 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 என்ன ஆ தோடா இவன் காட்டா சுத்தி தாங்க இங்க தான் இங்க தான் நீ தானே காட்டா. சாரி வாய், அவர் கப்புல வாங்கிட்டாரு ஏற்கனவே.
நான் நான் என்ன சொல்லிட்டேன்?
டேய், என்னடா சொல்லிட்டேன்? என்ன சொல்லிட்டேன்?
தப்பா என்ன சொல்லிட்டேன்?
கல்யாணம்னு சொன்னாங்க.
இளவரசருக்கு கல்யாணம் சொல்றியா? பெண்ணுக்கு அங்க இங்கேயா தேட போறீங்க? என் தங்கச்சி இருக்கிற மாளிகை அவளை கல்யாணம் பண்ணி வைன்னு சொல்றியா?
தவறா?
விருப்பம் இருந்தா கல்யாணம் பண்ணிக்கிட்டு வானா நான் விட்டு போடுவேன். அதுக்காக எங்க இருந்தா வந்தவன் காலால் எடுக்கக்கூடிய வேலையை கையால செய்யக்கூடிய கால் செருத்தவன் செத்து போறா, செத்து போறா பாய சிரிக்கிறான் பாரியா சீப்பத்த ஜென்மமே. ஐயா ஐயா நான்
டேய், என்னை பற்றி நீ ஆயிரம் தவறா கூட நடி.
கேவலமா பேசிட்டாங்களா ஐயா?
டேய், அதற்காக நான் வருத்தப்படலை.
ஆ
கோபப்பட்டா எதுவுமே நடக்காது.
ஆத்திரம் அறிவுக்கு சத்ரு, மூத்திரம் உடம்புக்கு சத்ரு.
ஏன் இடமா இல்லை?
யா ஆ சுரேஷே
டேய் ரமேஷே, டேய் பூவரசா, பைய போறவன் ஏதோ உடலிட்டு போறான்றதுக்காக
சாமி
அதானே
நான் ஏன்டா வேதனை பண்ணல?
நம்ம ஏன் சாவணும்?
டேய், சுடர் விளக்கு சுடர் வெட்டி எரிய வேண்டும் என்றால்
ஆ
உண்டிகோல் தேவை.
ஏ உண்டிகோல் இல்லடா, தூண்டிகோல்றா.
நீ மீன் பிடிப்பா, நீ கொக்கு தேடி போப்பா. விளக்க மங்களா வச்சு என்ன பண்ணுவாங்க?
அப்படி தள்ளி விட்டா திக்கிட்டீங்க நீங்க.
அந்த தூண்டுகோலாக இருக்க வேண்டும்.
தூண்டுகோல், ஆ தூண்டுகோல்.
அதுக்கு பேரு தூண்டுகோல்.
ஆமா
நீங்கள் இருவரும் தூண்டுகோலாக இருக்க வேண்டும் என்ற செருப்பின் சொல்லிய மகாராணிக்கு அந்த செருப்பின் பெருமையை உணர்த்த வேண்டும்.
ஆ ஆமாங்க.
அதற்கு ஒரே ஒரு வழி, இளவரசர் நீ கூட போறதே காத்த காட்டு.
ஆ சொல்லுங்க ஐயா. நகர்வலம் போகிறார். கூட போறது நான் தானே. ஏங்க? ஆ ஆ ஆ என்ன சொன்ன?
ஏ ரகசியம் பா, ஏ ரகசியம் சொன்னுடா,
அதான் என்ன சொன்ன? அட ஒரு வாரமா காதுல சீவு ஒழுகுதியா?
அதான் நாத்தடிக்குதா
எல்லாம் சொன்னப்பதான் நான் தடிக்குதா? இந்த காது கே காது என்ன சொல்லு?
அந்த காது. மகனே,
இப்ப சொல்லு, என் ஊட்ட கொளுத்தணும், என் மொண்டாட்டி தாலி அறணும், உன் மொண்டாட்டி தாலி அறக்கணுமா சொல்லு. இப்போ டக்குனா தாண்டா சொல்லு.
நல்ல புள்ளடா நீ.
என்ன
பெரியம்மா தாலியா இருக்கணும்.
ஏம்மா
எங்க மொண்டாட்டி யாரு?
பெரியம்மா
அவ தாலியா இருக்கணும். யார் சாவணும்?
நீ சாகணும், செத்து போடு, உங்க ஆச்சு நாட்டு போறான்.
நான் செத்தா உனக்கு என்ன? டேய், நான் ஏன் சாவணும்? பேசாரத்துக்கான நான் சாவனா?
எம்மா நாளே அடி வாங்கிறது நம்ம குமுறத்துல.
டேய் பூவரசா, எதிராளி கூட நம்பலாண்டா.
என்ன யா
கூடவே இருக்கிற புல்லுருவி அவர்களை நம்ப கூடாது.
ஆமா சரி விடு.
அது போல நீ இந்த ரமேஷ் இருக்கிற ரமேஷ் அவன் எங்க இருந்தா?
ஏய் ஆமா நம்ம வேலை ஒண்ணும் நடக்காது.
அதனால அவன் என்ன செய்ய வேண்டாம்?
எப்படி
இவ்வளவுதான்.
சூப்பர்.
முத்தான மணி எடுத்தி, முல்லைப்பு சரத்தெடுத்தி, தித்திக்கு தென்னெடுத்தி, தெவிட்டாத சொல்லெடுத்தி, இந்த பாவை உள்ளவரை படினன் பட்டி என் நாவிலமதை சரஸ்வதிக்கு வணக்கங்கள் பல. இந்நாட்டு தளபதிக்கு தங்கையாக பிறந்து மாலதி என்ற பெயரோடு வந்திருக்கிறேன். அனுதினமும் ஆனந்த சந்திப்பது வழக்கம். அண்ணா, உன் தங்கச்சி மாலதி மனதார வாழ்த்து,
தங்கா பாரதி இன்று வாழ் என்றென்றும் இறைவனோட அருள் பற்றி இன்பத்தோட வாழ வேண்டும் என்று மனதார வாழ்த்துகிறேன். தங்கா, மனதார வாழ்த்துகிறேன்.
மனசார வாழ்த்துங்களா அண்ணா? அகத்தின் அழகு முகத்துல தெரியணுவாங்க. என்னை எங்கன்னா நீங்க மனசார வாழ்த்துறீங்க? வாய் மட்டும்தான் வாழ்த்துது, மனசு சந்தோஷமா இல்லையா? முகம் என்ன ஒரு மாற்றமா இருக்கு அண்ணா.
தங்கா மாலதி, அழகு முகத்திலே தெரியும் என்று சொல்வார்கள். அந்த செந்தாமரை போன்று இருக்க வேண்டிய என்னுடைய முகமானது என்று வாடி இருக்கிறது அண்ணா என்று நீ கேள்வி கேட்டு விட்டாய். உன்னுடைய கேள்விக்கு எப்படி பதில் சொல்வது என்று தெரியாமல் இந்த பாவி மனவேதனை இருந்து உரைக்கிறேன் தங்கா.
அண்ணா,
எனக்கு அவமானம் ஏற்பட்டு போச்சப்பா.
அண்ணா, உனக்கு அவமானமா? யாரால் உனக்கு என்ன நேர்ந்தது?
அரிய சபையிலே மாபெரும் சபையில் மகாராணி அவர்கள் என்னை கேவலமாக பேசிவிட்டார்கள்.
என்னென்ன பேசுனாங்க?
எங்கிருந்த வந்தவன், வா என்றால் வரக்கூடியவன், போ என்றால் போகக்கூடியவன், குறிப்பாக எங்கள் காலால் இடக்கூடிய வேலையை கரத்தால் செய்யக்கூடியவன் என்று மகாராணி என்னை கேவலமாக பேசிவிட்டார்.
என்ன அனுபவம் அவளுக்கு?
அதற்கு காரணம் என்ன தெரியுமா?
என்னண்ணா?
இளவரசர் வெளிநாட்டிலிருந்து தாயகம் திரும்பினார். தன்னுடைய தம்பிக்கு திருமண ஏற்பாடு செய்தார் மன்னர்.
மன்னர்
பெண்ணை பார்க்க வேண்டும் என்று என்னை அழைத்தார். பெண்ணை பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏற்கனவே உன் தம்பிக்கு ஏற்ற மணப்பெண்ணை நான் பார்த்து விட்டேன். வேற யாரும் இல்லை, என்னுடைய தங்கை மாலதி என்று ஒரு வார்த்தை சொன்னார்.
ஒரு வார்த்தை நீங்க சொன்னீங்க, தவறு எதுவும் இல்லையே.
இது தவறொன்றுமில்லை. இதை தவறாக புரிந்து கொண்டுதான் மகாராணி அவர்கள் என்னை செருப்பு என்று கேவலப்படுத்தி விட்டார்கள். அம்மா, கேவலம்.
என்ன அனுபவம் அவளுக்கு? பொம்பளை அப்புறம் தான் முதல்ல அடக்க இருக்கணும், இல்ல அடங்கி இருக்கணும். என் அண்ணனை பார்த்து செருப்புன்னு கேட்டலா? அண்ணா இதெல்லாம் கேட்டுக்கிட்டு பொறுமையா வந்தீங்க.
செருப்பை சிறப்பு, அந்த சிறப்பை மகாராணிக்கு சொல்ல வேண்டும்.
ஆமா அப்படியா?
மனிதன் ஐந்து வருட காலம்தான் ஆட்சி நடத்துவான். சிறப்பு பதினான்கு வருட காலமாக சிறப்பான முறையில் ஆட்சி முடித்தது இந்த மகாபாரதத்தை.
இதெல்லாம் கேட்டுக்கிட்டு வந்தீங்களா? உங்களை விட்டுட்டா வரலாமா? வெட்டி வீச வேண்டாமா?
தங்கா, அண்ணனுக்கு ஒரு அவமானம் என்றால் அது யாரை சாரும்?
அண்ணா என்னை சேர்ந்தது, என்னை சேர்ந்தது,
எனக்கு ஒரு அவமானம் என்றால் என்னை அவமானப்படுத்திய மன்னர் குடும்பத்தை நீதான் பழி வாங்க வேண்டும்.
என்ன சேர்ந்ததுன்னா? அண்ணா உனக்காக நான் என்ன செய்யணும் காத்துக்கிட்டு இருக்கேன், சொல்லுங்களேண்ணா.
அதை கட்டுமா
இவ்வளவுதானே கச்சிதமா முடிப்பா உன் தங்கச்சி மாலதி. ஆவது பெண்ணால் அழுவது பெண்ணா, சாவது பெண்ணா, சகலமும் என்ன? உலகத்துல ஒரு பொம்பளை நினைச்சா என்ன ஒண்ணுல சாதிக்க முடியும்னா இதே விரலால வீணையை மிட்ட முடியும், இதே விரலால விஷத்தையும் கலக்க முடியும். உலகத்துல ஒரு பொம்பளை நினைச்சா என்ன ஒண்ணுல சாதிக்க முடியும்னா சாதிக்க முடியும்.
தங்கா மாலதி, ஆவேசம் இருக்கக்கூடாது, ஆத்திரம் இருக்கக்கூடாது, பொறுமையாக இருக்க வேண்டும்.
அண்ணா இருக்கக்கூடாது, சாதனையை சாதிக்கிறேன். ம்
சாதனையை சாதனையாக்க வேண்டும், சரித்திரம் படைக்க வேண்டும்.
அப்படியா கட்டுனா சரித்திரம் நமக்கு கோலம் போட காத்துக்கிட்டு இருக்க.
அண்ணன் புள்ளி வச்சா நான் கோடு போட்டா,
அம்மா பைபாஸ் ரெட்டு போடுறேன்.
நான் விரலை காட்டினால்
பெரிய ஓரல எங்க கண்டுபிடிக்கிறேன், அப்படியே விழுங்கிடுறேன்.
ராஜா உயிர் போகாத அளவிற்கு எவ்வளவு வேண்டுமானாலும் லபக்கு லபக்கென்று விழுங்கிவிடும்.
இவ்வளவு தானே கச்சிதமா முடிக்கிற. போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
ஏய் வாடா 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 வாடா. ஏண்டா இப்படி அந்த பயமுறுத்துவ?
தமாசே தமாசே.
டேய், நாட்டி நகரம் வந்து கொண்டிருக்கிறோம்,
ஐயா, நாட்டு மக்கள் அனைவரும் மன்னர் வாழ்க வாழ்க என வாயார வாழ்த்துக் கொண்டே இருக்காங்க.
வாழ்த்து கொண்டிருக்கிறார்கள்.
அடுத்த வீதியாக போக வேண்டும், ஆடி பாடிக்கொண்டே.
அப்படியா? இன்னொரு வேதனை இவர்களுக்கு வேடிக்கை, இதயமற்ற மனிதருக்கு இதுவெல்லாம்
வாடிக்கை.
எத்தனை பெரிய மனிதருக்கு இத்தனை சிறிய குணம் இருக்கு.
எத்தனை பெரிய மனிதருக்கு இத்தனை சிறிய குணம் இருக்கு.
எத்தனை பெரிய மனிதருக்கு இத்தனை சிறிய குணம் இருக்கு. எத்தனை சிறிய பறவைக்கு, எத்தனை சிறிய பறவைக்கு எத்தனை பெரிய அறிவு இருக்கு.
எத்தனை பெரிய மனிதருக்கு இத்தனை சிறிய குணம் இருக்கு.
உயர்ந்தவர் என்ன, தாழ்ந்தவர் என்ன,
உயர்ந்தவர் என்ன, தாழ்ந்தவர் என்ன?
உயர்ந்தவர் என்ன, தாழ்ந்தவர் என்ன? உடல் மட்டுமே கருப்பு, அவர் உதிரம் என்றும் சிவப்பு. ஒரு வழி கடந்தால் உயர்ந்தவராவார், பல வழி கடந்தால் தாழ்ந்தவராவார். எத்தனை பெரிய
மனிதருக்கு இத்தனை சிறிய குணம் இருக்கு.
கோழி பாரு காலை விழிக்கும், குருவியை பாரு கோமலை பழிக்கும். ஏய் பார்த்தாயா? கோழியை பாரு காலை விழிக்கும், குருவியை பாரு கோமலை பழிக்கும். காக்கையை பாரு கூடி பிழைக்கும், நம்மையும் பாரு இந்த நாடு. எத்தனை பெரிய
எத்தனை பெரிய மனிதருக்கு.